வர்மக்கலை படிச்சு அந்த வர்மக்கலை மூலமா நிறைய பேரை அட்டாக் பண்ணி அவங்கள கொலை பண்றாரு ஒருத்தர். எதுக்குன்னு கேட்டா லஞ்சம் வாங்கின குற்றத்துக்காக நான் வந்து கொலை பண்றேன் அப்படின்னு சொல்றாரு. அவருடைய ஃபியூச்சர் ஸ்டோரி எடுத்து பாத்தீங்க அப்படின்னா தன்னுடைய மகளுடைய உயிரை வந்து காப்பாத்துறதுக்காக ஒரு ஹாஸ்டலுக்கு போறாரு. அங்க லஞ்சம் கேட்கறாங்க. அவங்க இருக்கக்கூடிய இடம் கரெக்டு தானான்னு சொல்லிட்டு தாசில்தார்கிட்ட போறாரு. அங்க லஞ்சம் கேட்கறாங்க. ஆக்சிடென்ட் நடந்ததால போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனா அங்க லஞ்சம் கேட்கறாங்க. ஆனா கடைசியில பாத்தீங்கன்னா அவருடைய மகள் வந்து இறந்து போறா. தன்னுடைய மகளுடைய இறப்புக்கு காரணமான மூணு பேரையும் பழி வாங்கணும் அப்படிங்கிற ஒரு வெறியோட இந்தியாவுல லஞ்சமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஏந்தப்பட்ட கத்தி தான் இந்தியன் தாத்தாவுடைய கத்தி. சோ அந்த கத்தியை வச்சு நிறைய பேரை கொலை பண்றாரு. ஆனா கடைசி வரைக்கும் அவர் வந்து போலீஸ்காரங்கிட்ட மாட்டாமலேயே தப்பிச்சு போயிடுறாரு. சோ எதுக்காக இப்படி நீங்க பண்றீங்க? இது வந்து ஆஹ், அந்த காலகட்டத்துக்கு கரெக்டா இருந்தாலும் இந்த காலகட்டத்துக்கு லஞ்சம் வாங்குறவங்களை கொலை பண்றதுங்கிறது வந்து ஒரு நடக்காத ஒரு காரியம். ஸோ எதனால இந்தியன் தாத்தா நிறைய பேரை கொலை பண்றாரு? ஆஹ் இந்த காலகட்டத்துக்கு இந்த கொலை வந்து நமக்கு செட் ஆகுமா அப்படிங்கிறத பத்தி நான் வந்து டீட்டெயிலாக பேச போறேன். ஸோ வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். அதெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் முதல் தடவை நம்ம சேனல் பாக்குறீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க, ஆல் நோட்டிஃபிகேஷனையும் செட் பண்ணுங்க. ஏன்னா அப்பதான் நான் மேக் பண்ற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமா வரும். லஞ்சம் அப்படிங்கிறது என்னது? நமக்கு ஒரு ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னா அந்த காரியத்தை கொஞ்சம் சீக்கிரமா நடத்துறதுக்காக நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு எக்ஸ்ட்ரா மணி தான் வந்து லஞ்சம் அப்படின்னு சொல்லுவோம். நமக்கு ஒரு கவர்மெண்ட் ஜாப் வேணும். அதுக்காக நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா ஆஹ் அந்த ஜாப் நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம என்ன பண்றோம்னா முன் பணமா கொஞ்சம் பணத்தை வந்து கெட்டி வைக்கிறோம். அது முன் பணம் கிடையாது, அஹ் லஞ்சம். எக்ஸாம்ல பாஸ் ஆகி ஜாப் கிடைக்கிறது அது வேற. எக்ஸாம் இல்லாம இன்டர்வியூ வச்சு நாங்க செலக்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்டர்வியூக்கு நிறைய பேர் போயிருப்பீங்க. ஆனா பாத்தீங்கன்னா ஏற்கனவே அங்க ஆட்களை செட் பண்ணி வச்சுட்டு ஆனா நம்மள ஒரு கண் துடைப்புக்காக இன்டர்வியூ அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ண வந்து வைக்கிறாங்க. டிஎன்பிஎஸ்சி, போலீஸ் இந்த மாதிரிப்பட்ட எக்ஸாம்ஸ் எல்லாம் நீங்க எக்ஸாம்ல பாஸ் ஆனாலே கண்டிப்பா உங்களுக்கு ஜாப் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பா கிடைக்கும். அதர் ஜாப்ஸ், ஸோ நான் கூட நிறைய இன்டர்வியூ போயிருக்கேன், நீங்களும் நிறைய இன்டர்வியூ போயிருப்பீங்க, நிறைய பேர் அஹ், வந்திருப்பாங்க. அஞ்சு வேகன்சி தான் இருக்கும். ஆனா நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா அந்த வேகன்சிக்காக ஐம்பதாயிரம் பேர் வந்து ஒரு இடத்துல வந்து கூடுறோம். ஆனா கடைசியில வந்து என்ன ஆகுதுன்னா ஒரு அஞ்சு பேரை தான் சூஸ் பண்ணி எடுக்கிறாங்க. அந்த அஞ்சு பேர் ஏற்கனவே வந்து சூஸ் பண்ணி வச்சவங்களா தான் இருப்பாங்க. ஸோ நம்ம எல்லாருக்குமே தெரியும், அவங்க ஏற்கனவே பணம் எல்லாம் கட்டி ஒரு கவர்மெண்ட் ஜாப், இப்போ உனக்கு ஒரு இரு- இருபதாயிரம் ஜாப்னா நீ அஞ்சு லட்சம் கட்டினாதான் உனக்கு வந்து கண்டிப்பா வேலை அப்படிங்கிற மாதிரி வந்து ஆயிட்டு. அது இப்ப கிடையாது, பழைய காலத்துல இருக்கு, முன்னாடியே இருக்கு இந்த லஞ்சம் அப்படிங்கிறது வந்து. ஸோ லஞ்சம் வாங்கினாதான், லஞ்சம் கொடுத்தாதான் நிறைய விஷயங்கள் வந்து நம்மளால வந்து பண்ண முடியும். ஸோ இந்தியன் படத்துல வந்து பாத்தீங்கன்னா லஞ்சம் வாங்குறவங்களை நம்முடைய Kamal sir வந்து கொல்ற மாதிரி படத்துல வந்து காமிக்கிறாங்க. அப்போ லஞ்சம் கொடுக்கறவங்களா, லஞ்சம் கொடுக்கறதும் குத்தம், லஞ்சம் வாங்குறதும் குத்தம் அப்படின்னு சொல்றோம். ஸோ லஞ்சம் வாங்குறவங்களா கொலை பண்ணணும் அப்படின்னா அப்போ லஞ்சம் கொடுக்குற நம்மளை, ஃபார் எக்ஸாம்பிள் இந்தியன் படத்திலேயே பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஹாஸ்பிட்டல் சீன் வரும்போது தன்னுடைய அந்த இந்தியன் தாத்தாவுடைய மகள் வந்து அந்த கேஸ் சிலிண்டர் வெடிச்சு வந்து ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போது சுகன்யா என்ன பண்றாங்கன்னா அந்த டாக்டர் கிட்ட தன்னுடைய வளையல் ஜுவல்ஸ் எல்லாம் கலத்தி கொடுக்குறாங்க. கொடுத்து இதை வச்சு காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாய்ப்பாசத்தை காட்டுறாங்க. ஓகே, ஆனா நம்முடைய இந்தியன் தாத்தாவுடைய ரூல்ஸ் படி அதுவும் தப்பு தானே. இந்தியன் தாத்தா என்ன பண்றாரு, லஞ்சம் வாங்குறவங்களை கொலை பண்றாரு. அப்போ லஞ்சம் கொடுக்குறவங்களே கண்டிப்பா கொன்றிருக்கணும். இந்தியன் படத்துல இந்தியன் தாத்தாவுடைய கண்ணுல தென்பட்ட சில சில புள்ளிகளை கொலை பண்றாங்க. தாசில்தார், அப்புறம் வந்து போலீஸ்காரங்க, டாக்டர்ஸ், ஸோ இப்படிப்பட்டவங்களை அவர் வந்து கொலை பண்றாரு. எதுக்காக அப்படின்னா லஞ்சம் அப்படிங்கிற ஒரே விஷயத்துக்காக. அவருக்கு கண்ணுக்கு தெரியாத எவ்வளவோ பேரு லஞ்சம் வாங்கிட்டு இருக்காங்க, லஞ்சம் வாங்குவாங்க. இப்போ இந்த காலகட்டத்துக்கு நம்ம இந்தியன் படத்தை கொண்டு கொண்டு வந்தோம் அப்படின்னா இந்த காலகட்டத்துல என்னைக்குமே லஞ்சம் தான். டெய்லி டெய்லி லஞ்சம் அப்படிங்கிறது வந்து தலைவிரிச்சு ஆடிட்டு தான் இருக்கு. லஞ்சம் அப்படிங்கிறது வந்து இன்னுமே வந்து ரொம்ப பெருசா போயிட்டு தான் இருக்கு. அதை யாராலையும் ஸ்டாப் பண்ண முடியாது. இந்த லஞ்சம் இருக்கிறதால தான் இன்னைக்கு நிறைய விஷயங்கள் நடக்குது. நான் லஞ்சத்துக்கு சப்போர்ட்டானு கேட்டீங்கன்னா அது கண்டிப்பா அதை ஸ்டாப் பண்ண முடியாது. லஞ்சம் அப்படிங்கிறத வந்து கண்டிப்பா யாராலையும் ஸ்டாப் பண்ணவே முடியாது. லஞ்சம் கொடுத்தாதான் ஒரு காரியம் கண்டிப்பா நடக்கும் நமக்கு. ஆனா அந்த காலகட்டத்துல இந்தியன் படத்துல எதை காட்டுறாங்க அப்படின்னா ஆஹ் கமல்ஹாசன் அப்படிங்கிறவர் வந்து ஃப்ரீடம் ஃபைட்டர். அவர் வந்து முன்னாடியே இந்திய நாட்டுக்காக சுதந்திரத்துக்காக உழைச்சவர். அவர் எப்பவுமே நேர்மையா இருக்கணும் அப்படின்னு தான் விரும்புறாரு. அப்படி நேர்மையா இருக்கிறவரு இந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள் எதுவுமே பிடிக்கல. அதுக்காக அவங்கள கொலை பண்றதுதான் அதுக்கான தண்டனையானு கேட்டீங்கன்னா கிடையாது. ஏன்னா அப்படி பார்த்தா இந்த உலகத்துல டெய்லி நம்ம நிறைய பேரை கொண்டுட்டு தான் இருக்க வேண்டியது இருக்கும். ஏன்னு பாத்தீங்கன்னா அவர் என்ன சொல்றாருன்னா ஆஹ் லஞ்சத்தை வந்து ஸ்டாப் பண்ணுங்க அப்படின்னு கமல்ஹாசன் சார் அந்த படத்துல வந்து ஸ்ட்ராங்கா சொல்றாரு. அதுக்காக நீங்க வந்து கத்தியை தூக்காதுங்கன்னு அவரு நம்மளை கத்தியை தூக்க சொல்லல. நான் கொலை பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் கத்தியை தூக்கி கொலை பண்ணுங்க அப்படின்னு யாருமே சொன்னது கிடையாது. ஆஹ் நீங்க யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா லஞ்சம் வாங்கிய குற்றத்துக்காக போலீஸ்காரங்க அரெஸ்ட் பண்றாங்க? நாம நிறைய நியூஸ் பேப்பர்ல பாக்குறோம். ஆஹ் லஞ்சம் கேட்கறாங்க, லஞ்சம் கேட்டாங்க அப்படிங்கிறதுக்காக போலீஸ்காரங்க அரெஸ்ட் பண்றாங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம லஞ்சம் கொடுக்குறோமே, நம்ம லஞ்சம் கொடுக்கறதால தானே அவங்க வாங்குறாங்க. அவங்க வந்து நம்ம கிட்ட டைரக்டா கேட்க மாட்டாங்க. இப்ப நம்ம ஒரு வேலைக்கு போறோம் அப்படின்னா ஆஹ் நீங்க நாளைக்கு வாங்க, நாளை கழிச்சு வாங்க, ரெண்டு நாள் தாண்டி வாங்க அப்படின்னு அவங்க இன்டைரக்டா தான் கேட்பாங்க. டைரக்டா கேட்க மாட்டாங்க. எனக்கு நீங்க லஞ்சம் தாங்க, பணம் தாங்கன்னு டைரக்டா கேட்க மாட்டாங்க. இன்டைரக்டா சொல்லுவாங்க. அதை நம்மளே வந்து என்ன செய்யணும்னா புரிஞ்சுக்கணும். இவங்க வேற ஏதோ எதிர்பார்க்கறாங்க. நம்ம ஒரு குவாலிஃபிகேஷன், ஒரு இன்டர்வியூ போகும்போது, ஒரு வேலைக்கு ஜாபுக்கு போகும்போது, ஒரு கவர்மெண்ட் ஜாபுக்கு போகும்போது நம்ம வந்து கரெக்டா எல்லாத்துலயும் கரெக்டா இருந்தோம் அப்படின்னா, நம்மளுடைய ஸ்டடீஸா இருக்கட்டும், நம்மளுடைய இன்டர்வியூவா இருக்கட்டும், எல்லாத்துலயும் கரெக்டா இருந்தோம்னா நெக்ஸ்ட் அவங்க ஏதோ ஒண்ணுக்காக நம்மளை வந்து ரிஜெக்ட் பண்றாங்கன்னா அது கண்டிப்பா வந்து பணத்துக்காக மட்டும்தான் இருக்கும். அதனால லஞ்சம் அப்படிங்கிறது வந்து என்னைக்குமே வந்து ஸ்டாப் ஆகுமான்னு கேட்டா ஆகாது. எல்லாருமே வந்து அதை ஸ்டாப் பண்ணுவாங்கன்னு கேட்டா கண்டிப்பா முடியாது.
ஏதோ ஒன்று ரெண்டு பேர் அதை ஸ்டாப் பண்ணுவாங்க. சம் ப்ராப்ளம்ஸ் இருக்கலாம், அல்லது இந்த போலீஸ்காரங்க கிட்ட ஏதாவது விஷயத்துல மாட்டுவாங்க. அப்படி இருக்கும்போது லஞ்சம் அப்படிங்கிறத வந்து ஸ்டாப் பண்ணுவாங்களே தவிர்த்து யாராவது ஒருத்தங்க லஞ்சம் வாங்கிட்டு தான் இருக்காங்க. டெய்லி லஞ்சம் அப்படிங்கிறது வந்து நடந்துட்டு தான் இருக்கு. நோ ஸ்டாப், அதை வந்து நான் ஸ்டாப், அது அது நிறுத்தவே முடியாது. இந்தியன் படத்துல சூப்பரா நம்முடைய சங்கர் சார் காமிச்சிருப்பாரு. லஞ்சம் வாங்கி குற்றத்துக்காக தன்னுடைய பையனே வந்து கமல் சார் வந்து கொலை பண்ற மாதிரி காமிச்சிருப்பாரு. ஸோ இந்த காலகட்டத்துல இந்தியன் டூ படத்துல என்னென்ன காமிக்க போறாங்க, இந்த காலகட்டத்துக்கு ஏத்த மாதிரினா கண்டிப்பா லஞ்சம் வாங்குறவங்களை கொலை பண்றோம் அப்படின்னா கண்டிப்பா அது வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த லஞ்சம் கொடுக்கறது, லஞ்சம் வாங்குறத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல வந்து ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோடைய கருத்துக்களையும் கம் கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளைக்கு மறுபடியும் உங்களை இன்னொரு வீடியோல மீட் பண்றேன். பாய்.